நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. அவரிடத்தில் யாதொரு மாறுதலும் யாதொரு வேற்றுமை நிழலும் இல்லை. அவர் சித்தம் கொண்டு தம்முடைய சிருஷ்டிகளில் நாம் முதற் பலனானவர் பலனா பலனாக பலன்களாவதற்கு நம்மை சத்திய வசனத்தினாலே ஜெனிப்பித்தார். ஆகையால் என் பிரியமான சகோதரரே, யாவரும் கேட்கிறதற்கு தீவிர தீவிரமாயும் பேசுகிறதற்கு பொறுமையாயும் கோபிக்கிறதற்கு தாமதமாயும் இருக்க கடவர்கள். இந்த வசனம், அந்த மூணு வசனத்துல ஆண்டவர் சொல்லி இருக்கிற சில காரியங்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறதா. அதாவது நன்மையான எந்த ஒரு காரியமும் அவர் தான் நமக்கு கொடுக்கிறார். பைபிள்ல வசனம் சொல்லுகிற சங்கீதக்காரன் சொல்றாரு, இருபத்தி மூணுல வாசிக்கும் பொழுது நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் அப்படின்றார். ஏன்னு சொன்னா அவர் நன்மை செய்கிறவர். சங்கீதம் எண்பத்தஞ்சு பன்னெண்டுல சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் நன்மையானதை தருவார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல எரேமியா முப்பத்தி ஒண்ணுல வாசி பார்த்தீங்கன்னா அதுல ஆண்டவருடைய வசனம் இவனமா சொல்லியிருக்கோம். ஆஹ் அதாவது என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள் அப்படின்னு சொல்லி. அதே அப்போஸ்தலர் பத்து முப்பத்தெட்டுல வாசி பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்கோம், அவர் நன்மையை செய்கிறவராக சுற்றி திரிந்தார் அப்படின்னு. அப்ப ஆண்டவர் நன்மையை செய்கிற ஒரு ஆண்டவர். நம்முடைய ஆண்டவர் நன்மைகளை செய்கிற ஆண்டவர். இது அவரிடத்திலிருந்து வருகிறது. அதான் சொல்ற, நன்மையான எந்த ஈவும் நன்மையான எந்த ஒன்றும் யாருகிட்ட இருந்து வருதா? சரி, இங்கே கவனிங்க. நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும். நன்மையானது நமக்கு நன்மைன்றது அவருக்கு தெரியும். எதையும் கொடுத்து அது நன்மையை தான் செய்வார். அப்ப நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் அவர் பிதாவின் இடத்திலிருந்து நமக்கு வருகிறது. அதுல எந்த ஒரு வேற்றுமை நிழலும் கிடையாதுன்னு சொல்றார். சொல்லிட்டு ஒரு ஒரு அதுக்கு அடுத்து ஒரு நன்மையை குறித்து அவர் சொல்றார் பாருங்க. அவர் சித்தம் கொண்டு தம்முடைய சிருஷ்டிகளில் நாம் முதற் பலன்களாவதற்கு, சிருஷ்டிகளில் அவர் என்ன பண்றாரா, அவர் சித்தம் கொண்டு தம்முடைய சிருஷ்டிகளில் நாம் முதற் பலன் ஆவதற்கு, முதற் பலன்கள் ஆவதற்கு நம்மை சத்திய வசனத்தினால என்ன பண்ணாரா, ஜெனிப்பித்தார். அப்படின்னா என்ன? முதற் பலன்கள்னா என்னது? சிருஷ்டிகள்னா என்னது? அவரால் சிருஷ்டிக்கப்பட்டவைகளிலே, அவரால் எதெல்லாம் சிருஷ்டிக்கப்பட்டுச்சு?
வானம், பூமி, மரம், மட்டை எல்லாமே அவரால் சிருஷ்டிக்கப்பட்டது. ஆனா இந்த சிருஷ்டிகள் எல்லாவற்றிலும் முதல் பலன் ஆவதற்கு, முதல் பலன்கள் ஆவதற்கு நம்மை எப்படி ஜெனிப்பித்தாராம்? வசனத்தினால ஜெனிப்பித்தாராம். இப்ப நீங்களும் நானும் எப்படி ரட்சிக்கப்பட்டோம்? திருவசனத்தை நீங்க கேட்டு விசுவாசித்த பொழுது நீங்க என்ன பண்ணீங்க? ரட்சிக்கப்பட்டீர்கள், தேவனுடைய பிள்ளைகள் ஆனீர்கள் அப்படின்னு. அப்போ அந்த வரணும், அந்த வரம் எது? தேவனுடைய பிள்ளை என்பது அவருடைய அனுகிரகம். அப்போ நம்ம ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கோம். இயேசு பத்தி சொல்லும்போது அவர் ஜெனிப்பிக்கப்பட்டார் அப்படின்னு போட்டிருக்கோம். அதே மாதிரி நம்மளை எப்படி ஜெனிப்பித்தார் அப்படின்னா, நம்மை அவருக்கு சுவிகாரர்களாக, முதற் பலனாக நம்மை என்ன பண்ணிட்டாரு? அவர் தம்முடைய வசனத்தினாலே தான் நம்மை ஜெனிப்பித்திருக்கிறார். வசனத்தை கொண்டுதான் நம்மை மீட்டெடுத்திருக்கிறார். வசனத்தை கொண்டுதான் ரட்சித்திருக்கிறார். வசனத்தை கொண்டுதான் நம்மை உருவாக்குகிறார். வசனத்தை கொண்டுதான் வழி நடத்துகிறார். அப்ப இந்த வசனம் ரொம்ப முக்கியமானது, தேவ வசனம். அப்ப இந்த வசனம் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு மூணு காரியத்தை சொல்றார். ஒன்று, நன்மையான காரியம் எதுவுமே எங்கிருந்து தான் வருது? பிதா கிட்ட இருந்து வருது. அப்போ நம்ம பிள்ளைகள் அப்படின்ற ஒரு சு சுவிகாரத்தை பெறுவதற்காக உலகத்துல படைத்த எதையுமே தாம் பிள்ளைன்னு சொல்லலை. உலகத்துல மிருகங்கள் இருக்கு, மாடு இருக்கு, ஆடு இருக்கு, கோழி இருக்கு, பன்னி இருக்கு, குரங்கு இருக்கு, கண்டதும் இருக்குது. ஆனா இதுல எதையுமே தாம் பிள்ளைன்னு சொன்னாரா? இல்ல. ஆனா மனிதர்களை மாத்திரம்தான் என்னன்னு சொல்றாரு, பிள்ளைகள் ஆகும்படி அதிகாரம் கொடுத்தார். புத்திர சுவிகாரத்தின் ஆவியை கொடுத்தார். அவர் நன்மையான ஈவு, அதாவது பிள்ளை என்கிற ஒரு பெரிய ஈவு, அந்த ஒரு கிருபையை நமக்கு கொடுத்தார். கொடுத்துட்டு அப்ப எப்படி அதை கொடுத்தாராம்? எப்படி நம்மளை அந்த பிள்ளை என்கிற ஒரு நிலைக்கு நம்மளை கொண்டு வந்தாராம்? வசனத்தின் மூலமாக, சத்திய வசனத்தினாலே நம்ம என்ன பண்ணாராம்? ஜெனிப்பித்தார் அப்படின்னு போட்டிருக்கு. அப்ப ஜெனிப்பித்ததுனால நம்ம என்ன செய்யணுமா? பத்தொன்பதாம் வசனத்துல சொல்றார், ஆகையால் என் பிரியமான சகோதரரே, யாரும் கேட்கிறதற்கு தீவிரமாயும் என்ன பண்ணணுமா? தேவ வசனத்தை, அதாவது வசனத்தினால ஜெனிப்பித்ததுனால வசனத்தை என்ன பண்ணணுமா? கேட்கறதுக்கு தீவிரமாய் இருக்க வேண்டும். அப்படின்னா ஆண்டுடைய வசனத்திற்காக நம்ம எதிர்பார்த்திருக்க வேண்டும். தேவ வசனத்தை நன்றாய் கவனிக்க வேண்டும். அப்ப தீவிரமா தேவ வசனத்தை கேட்கிறவர்களாக காணப்பட வேண்டும். ஏனென்றால் உலகம் முழுசும் எதை வச்சுதான் படைச்சாரு? வசனத்தை கொண்டுதான் படைச்சார். இப்ப எதை வச்சு பாதுகாக்கிறாரு? வசனத்தை வச்சுதான் பாதுகாக்கிறார். எதை வச்சு அழிக்க போறாரு? வசனத்தை வச்சுதான் அழிக்க போறார். எதை வச்சு நியாயம் தீர்க்க போறாரு? வசனத்தை வச்சுதான் நியாயம் தீர்க்க போறார். அப்போ என்ன செய்யணுமா? தேவ வசனத்தை கேட்கறதுக்கு எப்படி இருக்கணுமா? தீவிரமாய் இருக்க வேண்டும். தேவ வார்த்தைகளை கேட்பதற்கு நாம் தீவிரமாய் இருக்க வேண்டும். அப்ப முதல்ல வசனத்தினால ஜெனிப்பித்த தேவன், நம்மை ஜெனிப்பித்த தேவன் நம்மிடத்துல எதை எதிர்பார்க்கிறார்? நாம் தேவ வசனத்தை கேட்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அதனாலதான் ஆண்டவர் அடிக்கடி சொல்வார், காதுள்ளவன் கேட்க கடவன். வேத வசனத்துக்கு தன் செவியை விளக்குறவனுடைய ஜெபமும் அருவருப்பானது. தேவ வசனத்தை கேட்க மனசு இல்லை அப்படின்னா அவங்க ஜெபிச்சாலும் ஆண்டவர் என்ன பண்ண மாட்டாரு, அதை கேட்க மாட்டாராம். அப்ப வந்து நம்ம தேவ வசனத்தை கேட்கறதுக்கு நாம் தீவிரமாக இருக்க வேண்டும். இது ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிற முதல் காரியம். ரெண்டாவது காரியம் என்ன சொல்றாரு? ரெண்டாவது காரியம் கேட்கறதுக்கு தீவிரமா இருக்கணும். அப்புறம் பேசுகிறதற்கு எப்படி இருக்கணுமா?
பேசுகிறதற்கு பொறுமை பொறுமையாக
பேசுறதுக்கு பொறுமையா இருக்கணும். பொறுமைன்னா அவசரப்பட்டு எதையும் என்ன பண்ணிடக்கூடாது, பேசிடக்கூடாது. வசனத்தையுமே அவசரப்பட்டு என்ன பண்ணிடக்கூடாது, பேசிடக்கூடாது. கலப்பா பேசிடக்கூடாது, தப்பா பேசிடக்கூடாது, ஒன்றை கூட்டி பேசிடக்கூடாது, ஒன்றை குறைச்சி பேசிடக்கூடாது. அப்போ பேசுகிறதற்கு எப்படி இருக்கணுமா?
பொறுமையா
பொறுமையாக இருக்க வேண்டும். நமக்கு பொறுமை என்பது அவசியம். வார்த்தைகள், நம்முடைய பேச்சு வந்து ஜாக்கிரதையா இருக்கணும், ஞானமா பேசணும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நம்ம பேசுற ஒவ்வொரு வார்த்தைக்கும் என்ன பண்ண வேண்டியிருக்கு, கணக்கு ஒப்புவிக்க வேண்டி இருக்கிறது என்று பைபிள்ல சொல்லியிருக்கு. நம்ம யாரையும் அற்பமா பேசக்கூடாது, யாரையும் குறைவா பேசக்கூடாது. நம்ம பேசுற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் ஒரு நாள் ஆண்டவருக்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டி இருக்கிறது. ஆகவே நம்ம ஞானமா பேசணும், ஜாக்கிரதையா பேசணும். அப்ப பேசுகிறதுக்கு நம்ம எப்படி இருக்கணுமா? பொறுமையா இருக்கணும். தேவ வசனத்தையும் நம்ம எப்படி பேசக்கூடாது, கலப்பாய் பேசக்கூடாது. தேவ வசனத்தை கருத்தோடு பேசணும், ஆவியோடு பேசணும். தேவ வசனத்தை சத்தியத்தோடு பேசணும், உண்மையா பேசணும், முழுசா பேசணும், குறைச்சு பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி வேத வசனத்துல பாக்குறோம். அப்போ சத்தியத்தை பேசுகிறதற்கு நாம் பொறுமையாய் இருக்க வேண்டும். முதல்ல கேட்கிறதற்கு தீவிரமா இருக்கணும், வசனத்தை நல்லா கேட்கணும். ஆனா பேசுறதுக்கு அதை நிதானிச்சு பார்த்து நம்ம பொறுமையோடு காரியங்களை பேச வேண்டும். சில நேரங்கள் அவசரப்பட்டு பேசுகிற ஒரு வார்த்தை மிகப்பெரிய பிரச்சனைகளை என்ன பண்ணிரும், கொண்டு வந்து விட்டு விடும். அப்போ நம்ம பேசும்போது ஞானமா பேசணும், ஜாக்கிரதையா பேசணும். நம்ம பேச்சு, அதனாலதான் நாவடக்கம் நமக்கு தேவை. நாவானது எப்படிப்பட்டதான்? அது அது நெருப்பு, அது அநீதி நிறைந்த உலகம். அது சின்ன ஒரு அஹ் அவயமா இருந்தாலும் நம்ம ஆயுள் சக்கரத்தை என்ன பண்ணிருமா, கரப்படுத்திரும், நம்ம ஆயுள் சக்கரத்தை கொளுத்திரும், நம்ம வாழ்க்கையை அது கெடுத்து விடும் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. ஆகவே நாவை குறித்து ஜாக்கிரதையா இருக்க வேண்டும், ஜாக்கிரதையாய் பேச வேண்டும், பொறுமையா பேசணும். அப்ப பேச்சு ரொம்ப முக்கியமானது. இப்ப முதல்ல கேட்கறதுக்கு, ஆண்டவருடைய வசனத்தை கேட்கறதுக்கு தீவிரமா இருக்கணும். அதே மாதிரி ரெண்டாவது பேசுகிறதற்கு பொறுமையா இருக்கணும். மூன்றாவது என்ன சொல்றாரு?
கோபிக்கிறதற்கு
கோபிக்கிறதுக்கு தாமதமாயும் இருங்கள்.
தாமதமாய்
எந்த ஒரு காரியத்துல என்ன பண்ணிடாதீங்க, சடார்னு சடார் சடார்னு என்ன பண்ணிடாதீங்க, கோவப்பட்டுறாதீங்க.
கோபம்
கோபிக்கிறதுக்கு எப்படி இருக்கணுமா?
தாமதம்
தாமதமாயும் இருங்கள். அப்படின்னா நம்ம பொறு பொறுமையா இருக்கணும்னு அர்த்தம். அதான் சொல்றாரு இல்லையா? அங்க என்ன சொல்றாரு? பேசுகிறதற்கு பொறுமையாவும் கோபிக்கிறதற்கு தாமதமாயும் இருக்க கடவர்கள்.
தாமதம்
அப்படின்னா தாமதம்னா என்னது?
கண்டிப்பா சொன்ன உடனே கோபம் வந்திருக்கணும். ஆனா உடனே நமக்கு என்ன பண்ணக்கூடாது? வரக்கூடாது. இமிடியேட்டா கோபம், ஆமா, ஷார்ட் டெம்பர் ஆகக்கூடாது. ஷார்ட் டெம்பர்னா டகார் டகார்னு என்ன பண்ணக்கூடாது? கோபம் வரக்கூடாது. அந்த கோபத்தை நம்ம அடக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதைத்தான் சொல்லுகிறார். அப்போ தேவ வசனத்தினால் நம்ம ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறதுனால, நன்மையான ஈவை பெற்றிருக்கிறதுனால ஆண்டவர் இயேசு சொல்றார், என்னிடத்திலே கற்றுக்கொள்ளுங்கள், நான் எப்படி இருக்கேன்? சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஆகவே நம்ம தாமதிக்கணும். கோபிக்கிறதுக்கு எப்படி இருக்கணும்? தாமதிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். கோபம் அடிக்கடி டக்கு டக்குன்னு எதுக்கு எடுத்தாலும் என்ன பண்ணக்கூடாது? கோபப்படக்கூடாது என்பதை இங்கே சொல்லிக் கொடுக்க பார்க்கிறோம். கோபம் என்ன பண்ணாதான், மனுஷ கோபம் தேவ நீதிய நடப்பிக்க மாட்டாதே அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அப்படின்னா நம்ம கோபம் எதையும் என்ன பண்ணிடாது? நீதியை நடப்பிக்க மாட்டாது. நீதி செய்வது அவருடைய வேலை, பழி வாங்குதல் என்னுடையது அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறதை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். அப்படியானால் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கோபிக்கிறதற்கு தாமதிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஏன் அப்படின்னு சொன்னா அதுக்கு காரணம், நீங்களும் நானும் முதற் பேரான முதற் பலன்களா இருக்கிறோம். நீங்களும் நானும் தேவனுடைய ஈவை பெற்றிருக்கிறோம். நீங்களும் நானும் தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறோம். ஆகவே நாம் ஆண்டவருடைய வசனத்தை கேட்கறதுக்கு தீவிரமா இருக்கணும், பேசுகிறதற்கு பொறுமையா இருக்கணும், கோபம் வர்றதுக்கு தாமதமா இருக்கணும்.